வணக்கம். All in one zone அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆடி மாத சிறப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். ஆடி மாதம் இன்னைக்கு துவங்குகிறது. அதாவது புதன்கிழமை ஆடி மாதம் துவங்குகிறது. இன்னைக்கு ஏகாதசியும் இன்னைக்கு வந்து இருக்கிறது. அதனால் இன்னைக்கு மிகவும் சிறந்த நாளுங்க. அதாவது ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்குரிய நாள். அதாவது அம்மன் வழிபாட்டிற்கு உரிய நாளாக கருதப்படுகிறது, உரிய மாதமாகவே கருதப்படுகிறது. ஆடி என்றாலே அம்மன் கோவிலில் விசேஷமாக எல்லாம் நடக்கும். ஆடி என்றாலே நமக்கு என்ன ஞாபகம் வருகிறது? அதாவது ஆடி உத்தராயண புண்ணிய காலம் மற்றும் தட்சியாயன புண்ணிய காலம் என்று இரண்டு காலங்கள் இருக்குங்க. அதாவது உத்தராயணம் காலம் அப்படின்னா, உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னா தை மாதத்துலேருந்து ஆனி வரை இருக்குங்க. ஆனி மாதம் வரைக்கும் அதை நம்ம சொல்லலாம். அதே மாதிரி தட்சியாயன புண்ணிய காலம் அப்படின்னா ஆடி மாதத்தில் தொடங்கி அது மார்கழி வரைக்கும் அது இருக்கும். இப்போ வந்து எது சிறந்தது அப்படின்னா தட்சியாயன புண்ணிய காலம் சிறந்தது. ஏன்னா சூரியனின் கதிர்வீச்சு சூட்சுமமாக நடக்கும் என்று கூறுகிறார்கள். அதே மாதிரி ஆடி மாதம் வந்து விதை விதைக்க மிகவும் உகந்த மாதமாக கருதப்படுகிறது. ஆடி மாதத்தில் மழை பெய்யும் மற்றும் நீர்வளம் பெருகும் என்று கூறுகிறார்கள். ஆடி பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆடி மாதத்தில் விதை விதைக்கிற மாதமாக கருதப்படுகிறது. அப்போ ஆடி மாதத்தில் விதை விதைப்ப விதை விதைச்சா நல்ல நமக்கு கதிர்கள், நெற்கதிர்கள் நல்லா நமக்கு கிடைக்குன்ற ஐதீகம். மேலும் வந்து ஆடி மாதத்தில் காற்று பயங்கரமாக வீசும். காற்று வந்து பயங்கரமாக வீசும். ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு நம்ம செய்யணும். அதாவது அம்மன் வழிபாடுனா காளி, துர்க்கை அம்மன் அந்த வழிபாடை நம்ம மேற்கொள்ளலாம். மாரியம்மன் கோயிலில் விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஆடி அப்படின்னாலே கோவிலில் வந்து பயங்கர விழாக்கள் விழாக்கள் கொண்டாட்டங்கள் எல்லாம் உண்டுங்க. ஆடி பதினெட்டாம் பேர், ஆடி பூரம். ஆடி பூரம்னா அம்மனுக்கு வளகாப்பு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஆடி பூரத்தை பற்றி. அதாவது அம்மனுக்கு வளகாப்பு, அதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க, அதை போய் பார்த்துக்கோங்க.
அதாவது அம்மனுக்கு வளகாப்பு. அதே மாதிரி ஆடி வெள்ளிக்கிழமை சிறந்த நாளாக திகழ்கிறது. ஆடி மாதம் பூரா என்ன பண்ணணும், வெள்ளிக்கிழமை தோறும் நாம் விளக்கு பூஜை செய்யலாம். அதாவது ஆடி மாதத்து சிறப்பு. சிலர் விளக்கு பூஜை வீட்டில் செய்வாங்க. ஆடி மாதத்து வெள்ளிக்கிழமை அன்று விளக்கு பூஜை செய்வாங்க. சிலர் கோவிலில் போயும் செய்யலாம். கோவில்லையும் விளக்கு பூஜை இருக்கும், கோவில்லையும் போய் செய்யலாம். அதாவது ஆடி மாதத்தில் நம்ம வீட்டில் ஐந்து முகம் விளக்கு வந்து ஐந்து முகம் ஏற்றிக்கோங்க. ஐந்து முகம் வந்து நெய் ஊற்றி விளக்கை ஏற்றிக்கோங்க. விளக்கு ஏற்றிட்டு நம்ம லக்ஷ்மி அஷ்டோத்திரம், விளக்கு பூஜைக்குரிய மந்திரங்கள் நம்ம சொல்லலாம். சொல்லி பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். மற்றும் என்ன செய்யலாம், ஆடி மாதத்தில் நம்ம கோவிலில் போய் அந்த விளக்கு பூஜையும் நம்ம கலந்துக்கலாம். அடுத்தது ஆடி மாதம் பூரா நம்ம வந்து வீட்டுக்கு வர சுமங்கலிகள், அதாவது செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில் வந்து சுமங்கலி பெண்களை நம்ம கூப்பிட்டு அவங்களுக்கு வெற்றிலை பாக்கு, பழம், பூவு, தேங்காய், கண்ணாடி வளையல் இதெல்லாம் வந்து அவர்களுக்கு கொடுத்தா நம்மளுடைய தாலி பாக்கியம் கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நம்ம செய்யலாம். அதனால் ஆடி மாதம் என்றாலே சிறப்பு வாய்ந்த மாதமாகுங்க. அதாவது இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதமாகும். நம்ம தினமே நீங்கள் வந்து வீட்டில் வந்து லலிதா சகஸ்ரநாமம் அது வந்து தினமே இந்த ஆடி மாதம் பூரா நீங்கள் வந்து அந்த புக்கு வாங்கிக்கோங்க. சொல்கிறவங்க சொல்லுவீங்க லலிதா சகஸ்ரநாமம், அப்படி இல்லை லலிதா சகஸ்ரநாமம் புக்கு வாங்கிக்கோங்க. அந்த புக்கு வந்து கிரி ட்ரேடிங் கடையில் வந்து மயிலாப்பூரில் கிடைக்கிது, எல்லா கடையிலையும் கிடைக்கிது. நீங்கள் வந்து இந்த கடையில் போய் நீங்கள் வாங்கிட்டு அந்த புஸ்தகத்தில் டெய்லி நீங்கள் லலிதா சகஸ்ரநாமம் உங்கள் பூஜை அறையில் வீட்டில் சொல்லலாம். அப்படி இல்லை கோவில்லையும் சொல்லலாம். இப்படி சொல்லிகிட்டே வந்தால் நமக்கு வந்து நம்முடைய வாழ்வு மேம்படும். அதாவது நம்மளுடைய ஆன்ம பலம் கூடும். ஆன்ம பலம் என்றால் நம்முடைய உள்ளான மனுஷி என்கின்ற அந்த நம்மளுடைய உணர்வு, உள் உணர்வு மேலும் பலப்படும். மந்திரங்களை சொல்ல சொல்ல, நம்ம ஸ்லோகங்களை சொல்ல சொல்ல, ஜபிக்க ஜபிக்க நமக்கு நல்ல அதிர்வலைகள் நமக்கு ஏற்படும். நம்மளுடைய உள்ளுணர்வும் நல்லதாகவே இருக்கும். மேலும் நமக்கு நல் சிந்தனைகள் ஏற்படும். அதனால் முடிந்தவரை இந்த ஆடி மாதம் பூரா நம்ம வந்து இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. நம்ம வந்து எவ்வளவோ வேலை செய்கிறோம், ஒரு பத்து நிமிஷம் நம்ம பகவானுக்காக ஒதுக்கக்கூடாதா? நம்ம ஒதுக்கி நம்ம வந்து தினமே நம்ம ஸ்லோகங்கள் அஷ்டோத்திரங்கள் சொல்ல நம்ம கற்றுக்கொள்ளணும்.
நீங்கள் விளக்கு பூஜை செய்யும் பொழுது நீங்கள் விளக்குக்குரிய மந்திரங்களை சொல்லலாம். அப்படி விளக்குக்குரிய மந்திரங்களை சொல்ல தெரியலை அப்படின்னா, சொல்ல முடியலை அப்படின்னாங்க அப்படின்றவங்க என்ன பண்ணுங்க, ஓம் தீபலக்ஷ்மியே போற்றி, ஓம் தீபலக்ஷ்மியே போற்றி, ஓம் தீபலக்ஷ்மியே போற்றி அப்படின்னு சொல்லுங்க. அப்புறம் ஓம் தைரியலக்ஷ்மியே போற்றி, ஓம் விஜயலக்ஷ்மியே போற்றி, ஓம் காருண்யலக்ஷ்மியே போற்றி, ஓம் கஜலக்ஷ்மியே போற்றி, ஓம் வரலக்ஷ்மியே போற்றி, ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி, ஓம் கஜலக்ஷ்மியே போற்றி, ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி அப்படின்னு இந்த போற்றிகளை நீங்கள் சொன்னாலே போதும். சொல்லிட்டு பூக்களால் அந்த விளக்குக்கு நீங்கள் ஒரு ஒரு போற்றின்னு சொல்லும் பொழுதும் அந்த பூக்களால் கடைசியில் நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். அப்படி பண்ணலாம். மேலும் என்ன பண்ணலாம், குங்கும அர்ச்சனை. பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க விளக்குக்கு. குங்குமத்தை எடுத்துக்கோங்க. அதாவது மோதிர விரலால் குங்குமத்தை எடுத்து போற்றி போற்றி அப்படின்னு சொல்லும்போது அந்த விளக்கு பக்கத்தில் நீங்கள் போடணும். போட்டுட்டு நீங்கள் அம்பாளுக்கு, அதாவது அந்த விளக்கை வந்து அம்பாளாக நீங்கள் பாவித்து தூப தீபம் காண்பித்து நமஸ்காரம் செய்யணும். செஞ்சுட்டு நீங்கள் பால் பாயசம், அதாவது ஆடி வெள்ளிக்கிழமை பால் பாயசம், சக்கரை பொங்கல் இதெல்லாம் பண்ணி அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். இது வந்து மிகவும் சிறந்த பூஜையாக கருதப்படுகிறதுங்க. வீட்லேயே விளக்கு பூஜை செய்யலாம். மிக மிக எளிமையான பூஜை இது. வீட்லேயே நீங்கள் செய்யலாம். அப்படியே உங்களுக்கு இதெல்லாம் சொல்ல தெரியலன்னா ஓம் தீபலட்சுமியே போற்றி, ஓம் தீபலட்சுமியே போற்றி அப்படின்னு நீங்கள் அந்த விளக்கு, அந்த அம்பாளாகிய விளக்கை வந்து நீங்கள் அந்த விளக்கு சுடரை பார்த்து நீங்கள் சொல்லிட்டு அந்த பூக்களால் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணினாலே போதுங்க. அதுவே போதும், அம்பாள் வந்து ஏற்றுப்பா. சரிங்களா? இந்த மாதிரி செய்யலாம். கோவிலில் வந்து அர்ச்சகர்கள் சொல்லுவாங்க, நீங்கள் கோவில்லையும் போய் விளக்கு பூஜையை கலந்துக்கலாம், அதுவும் பண்ணலாம். வீட்டில் வந்து எளிமையாக இந்த விளக்கு பூஜை எப்படி ஆடி வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் சொல்லலான்றதை நான் இப்போது சொல்லியிருக்கேன். மேலும் என்ன பண்ணுங்க, இந்த ஆடி மாதத்தில் அம்மனுக்கு புடவை வாங்கி கொடுக்கலாம். அம்மனுக்கு நீங்கள் கோவிலில் போய் புடவை சா புடவை சாத்துறதுக்கு வெள்ளிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ எப்போ முடியுதோ நீங்கள் போய் அம்மனுக்கு கோவிலில் கொண்டு போய் கொடுக்கலாம். கோவிலில் விளக்கு போடலாம். மற்றும் நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் வந்து ஆடி வெள்ளிக்கிழமை சில பேர் வீட்டில் வந்து பழக்கம் இருக்கும், அதாவது புத்துக்கு போய் பால் ஊற்றுறது. புத்துக்கு ஆடி வெள்ளிக்கிழமை தோறும் வந்து பால் ஊற்றுவாங்க. புத்தில் போய் புத்துக்கு போய் பால் ஊற்றுற வழக்கம் இருந்ததுன்னா போய் பால் ஊற்றிட்டு வாங்க வெள்ளிக்கிழமை. அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் வாங்கி கோவிலுக்கு கொடுக்கலாம். மஞ்சள் குங்குமம் வாங்கி கோவிலில் நீங்கள் கொடுக்கலாம்.
அதே மாதிரி சுமங்கலி பெண்களுக்கு கண்ணாடி வளையல்களை கொடுக்கலாம். இப்போ ஆடி பூரம் வருது பாருங்க. ஆடி பூரத்துக்கு முன்னாடியே நம்ம கண்ணாடி வளையெல்லாம் வாங்கி கோவிலில் கொடுத்துருவோம் அம்பாளுக்கு சாத்தத்துக்கு. அதுக்கப்புறம் அம்மன் மேலே இருக்கிற அந்த வளையல்களை அவங்க நமக்கு தருவாங்க. அதை வந்து நம்ம கைகளில் போட்டுப்போம். பிரசாதமாக, அம்மனுடைய பிரசாதமாக அந்த வளையல்களை நம்ம எடுத்து நம்ம போட்டுப்போம். அதே மாதிரி கன்னி பெண்கள், கன்னி பெண்கள் என்றால் கல்யாணமாகாத கன்னி பெண்களுக்கு நம்ம வீட்டில் அழைச்சி நம்ம வெற்றிலை பாக்கு, பழம், பூவு, தேங்காய், கண்ணாடி வளையல், உங்களால் முடிஞ்சது பாவாடை சட்டைனா பாவாடை சட்டை, அப்படின்னா என்ன ஒரு சுடிதாரா சுடிதாரு, என்ன வேணுமோ நீங்கள், இல்லைன்னா ரவிக்கை ப்ளவுஸ் பீஸ் அதை வச்சும் நீங்கள் கொடுக்கலாம். மிக மிக நல்லதுங்க. கன்னி பெண்களுக்கு நம்ம வந்து செஞ்சோம்னா அது அம்பாலேயே நம்ம நேரடியாக நம்ம அம்பாளுக்கு செஞ்சா மாதிரின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியும் நம்ம செய்யலாம். ஆக மொத்தத்தில் இந்த ஆடி மாதன்றனாலே நமக்கு வந்து விசேஷந்தாங்க. இந்த மாதம் பூரா நமக்கு விசேஷம்தான். அடுத்தது வரலட்சுமி நோன்பு வரும். சில பேர் வீட்டில் வரலட்சுமி நோன்பு செய்வாங்க, சில பேர் வீட்டில் வரலட்சுமி நோன்பு கிடையாது. வரலட்சுமி நோன்பு இல்லைனாக்க கோவிலில் போய் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே போதும். தினம்தோறும் இந்த ஆடி மாதம் கோவிலுக்கு போகிறது ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. தினமுமே காலையில், அப்படி இல்லை காலையில் முடியலன்னா மாலையில் போய் கோவிலில் போய் நம்ம பிரகாரத்தை சுற்றிட்டு அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே போருங்க. அதுவே வந்து நமக்கு நன்மையை தரும். நமக்கு எதுவுமே வந்து நமக்கு கெடுதல் கிடையாது, நமக்கு நன்மையை தரும். அதனால் இந்த ஆடி மாதம் மிக மிக முக்கியமான மாதமாக கருதப்படுகிறது. ஆடி மாதத்தில் உங்களுக்கு வேப்பிலை கிடைச்சதுன்னா வேப்பிலையை வந்து உங்கள் வீட்டு வாசல், அதாவது வாசப்படியில் சொருகலாம், தோட்ட பக்கத்துலேயும் சொருகலாம். இதன் மூலம் உங்களுக்கு வந்து நல்ல காற்று வரும், அதாவது தூய காற்று உங்களுக்கு வரும். மருத்துவ குணம் கொண்ட அந்த வேப்பிலை வந்து மிகவும் அந்த நல்லதுங்க. அந்த காற்றை வந்து நம்ம சுவாசிச்சோம்னா. மற்றும் வந்து நம்ம வீட்டில் வந்து இந்த கெட்டது தீய சக்தியெல்லாம் வராமல் அது தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வேப்பிலை கிடைச்சதுன்னா வாசல்லையும் தோட்ட பக்கத்துலேயும் நீங்கள் அந்த கதவுக்கு மேலே என்ட்ரன்ஸில் நீங்கள் சொருகி விடலாம். மற்றும் இந்த வேப்பிலை வந்து அம்மனுக்கு நீங்கள் வாங்கி கோவிலில் எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். வேப்பிலை கிடைச்சதுன்னா வீட்லேயும் நீங்கள் அந்த வேப்பிலை வந்து அம்மனுக்கு நீங்கள் வைக்கலாம். அப்படியும் வச்சு நீங்கள் வழிபடலாம். மேலும் நம்ம வந்து இந்த ஆடி மாதத்தில் என்ன பண்ணணும்னா, நம்ம ஆடி மாதத்தில் எளிதில் ஜீர்ணிக்கக்கூடிய கூழ் நம்ம சாப்பிடலாம். கோவில்லையும் வந்து கூழ் ஊற்றுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றுவாங்க. அந்த கூழ் ஊற்றும்போது நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச உதவி, அதாவது நம்ம கேழ்வரகு, அரிசி அதெல்லாம் வந்து நம்ம கோவிலில் வாங்கி கொடுக்கலாம். அதுவும் வந்து நமக்கு நல்லது. மேலும் வந்து நமக்கு ஒரு புண்ணியம் கூட. கோவிலுக்கு நம்மளால் இயன்றது நம்ம செய்யலாம். எண்ணெய் வாங்கி கொடுக்கறது, திரி வாங்கி கொடுக்கறது, கோவிலுக்கு கோவிலுக்குன்னு நம்ம சிலது நம்ம செய்யலாம். மற்றும் நம்ம பிரசாதங்களை நம்ம செஞ்சு கோவிலில் எடுத்துகிட்டு போய் நம்ம பகவானுக்கு படைச்சிட்டு, நம்ம நெய்வேத்தியமாக படைச்சிட்டு நம்ம வந்து மற்றவங்களுக்கு நம்ம விநியோகம் பண்ணலாம். அப்படியும் செய்யலாம். அந்த மாதிரியும் இந்த ஆடி மாதத்தில் நம்ம செய்யலாம். ஆக மொத்தத்தில் இந்த ஆடி மாதம் என்றாலே வழிபாட்டுக்குரிய மாதமாகும். நாம் அனைவரும் இந்த ஆடி மாதத்தை பயன்படுத்தி நம் அனைவரும் இறைவனை வணங்கி வழிபட்டு நம்முடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறுவதற்காக நாம் வேண்டிக் கொண்டு நாம் பிரார்த்திப்போம். நம்ம இப்போ என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம். ஆடி மாதத்தில் நம்ம இறைவனை வழிபடுறோம். அப்போ நமக்கு என்ன பலன்கள் அப்படின்னு கேட்பீங்க. அதாவது பலன்கள் அப்படின்னு பார்த்தாக்க ஏராளமான பலனை கொண்டு வந்து தருங்க. இந்த ஆடி மாதத்தில் நம்ம அம்பாளை வழிபட்டால், இறை வழிபாட்டில் ஈடுபட்டால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். கண்டிப்பாக நூறு பர்சன்ட் கிட்டும் என்பது ஐதீகம். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாழ்க்கை, திருமணம் கைகூடி வரும். மேலும் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, நாம் இறை வழிபாட்டில் ஈடுபட்டால் அது படிப்படியாக குறையும் என்பது நம்பிக்கை. மேலும் இந்த ஆடி மாதம் என்றாலே நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இறைவனை வழிபட்டால், அதாவது கூட்டு பிரார்த்தனை இருக்கும். கோவில்களில் பார்த்தீங்கன்னா கூட்டு பிரார்த்தனை வச்சுருப்பாங்க. அந்த கூட்டு பிரார்த்தனையில் வந்து நம்ம கலந்துக்கிட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணினா ஸ்லோகங்களும் மந்திரங்களும் வேதங்களும் படிக்கும் பொழுது நம்முடைய பிரச்சனைகள் வந்து தீருவது கண்கூடாக நம்ம பார்க்கலாம் என்பது ஐதீகம்.
All in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அதாவது ஒவ்வொரு தடவையும் நான் வீடியோ அப்லோட் பண்ண பிறகு கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி நேரம் இருக்கும். அந்த கேள்வி நேரத்தில் உங்களுடைய பதிலை கொடுங்க. அதாவது உங்களுடைய ஆன்ம பலத்தை நாம் தெரிஞ்சுக்கலாம். எப்படி உங்களுடைய ஆன்மீக சக்தி உள்ளது என்று நாம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது இது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு தான் கம்யூனிட்டி போஸ்ட்டு காண்பிக்கும். அதனால் நம்மளுடைய சேனலை வந்து அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நம்மளுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.